கைவல்ய நவநீதம். சொல்லிய மகனே எங்கும் சூழ்வெளி இருக்க மண்ணை கெல்லிய பின் தோன்றும் கிணற்று ஆகாசம் போல ஒல்லிய பிரம்மநூலால் உற்றது போலே தோன்றும் எல்லையில்லா பிரம்ம ஞானம் நான். கைவல்யம் சொல்றது. நூல்களை படிப்பது பெரிதல்ல, அதன் ஆழத்தன்மையை புரிஞ்சுக்கணும். ஏன் தண்ணி மேலே கிடைக்கிறது இல்லை, ஏரி குளத்துல கிடைக்குது இல்லை, அதே தண்ணி தானே பூமிக்கு அடியில் கிடைக்குது. பூமியில் அடியில் இருக்கின்றதுனால இங்கேருந்தே மொள்ள முடியுமா? என்ன பண்ணணும்? ஆழ தோண்டணும். கெல்லுதல்னு பேர். எல்லுதல்னா எள்ளி நகையாடுதல்னா ஒருத்தனோட பிரச்சனையை ஆழமாக நோண்டி அவனை கிண்டல் பண்ணுறது, எள்ளி நகையாடுதல்னு பேர். கெல்லுதல் அப்படின்னா என்ன? கெல்லிய பின் அப்படின்னா நோண்டிய பின். மண்ணை நோண்டுறதுக்கப்புறம் என்ன கிடைக்குமா? நீர். என்ன கிடைக்கும்? ஆமாம். அப்போ நாம பூமி, நாம பூமி, நம்மளை ஆழமாக நோண்டுனா என்ன கிடைக்கும்? நீர் கிடைக்கும். என்ன கிடைக்கும்? அந்த நீர் யாரு? பரமன். யாரு? நீர் கிடைப்பீர் அப்படின்னு அர்த்தம். நீர்னா நீங்க அப்படின்னு ஒரு அர்த்தம் உண்டு. யாரு? ஆமாம். படிங்க. எவ்வளவு கேட்டாலும் வீட்டில் போய் தவத்திற்காக நேரம் ஒதுக்கி ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் ஒரு ரெண்டுலேருந்து மூன்று மணி நேரமாவது பாடுபடுங்க. அப்போ தான் பலன் கிடைக்கும். இல்லை அப்படின்னா நான் ஏற்கனவே சொன்னது தான், நீங்கள் உங்களையும் ஏமாற்றிக்கொண்டு உலகத்தாரையும் ஏமாற்றுவதாக நினைத்து கொண்டு அதனால் அவர்களுக்கு ஒரு பலனும் இல்லை. உங்களை என்ன பண்ணிடுவாங்கன்னா ஏளனப்படுத்திடுவாங்க. அதனால் உங்களுடைய மெய்ஞானத்திற்காக பாடுபடணும். மன ஒருமையை கொண்டு வர்றதுக்கு முயற்சி எடுக்கணும். அதற்காக திடமனதோடு ஒரு நாளைக்கு ரெண்டுலேருந்து மூன்று மணி நேரம் பாடுபடணும். யாரையும் காரணம் சொல்லாதீங்க. உங்களுடைய தவத்தை யாரும் தடுக்கப் போவதில்லை. நீ உட்கார்ந்துருக்கும் போது முதுகலை எட்டி உதைச்சாலும் வாங்கிக்கிட்டு மறுபடியும் நம்மளால் தவத்தில் உட்கார மனதிற்கு பொறுமை உண்டு. என்ன உண்டு? மனதிற்கு என்ன உண்டு?
பொறுமை உண்டு. கால சூழலை குறை சொல்லாதீங்க, சுற்றத்தாரை குறை சொல்லாதீங்க, பெற்ற தாய் தந்தையரை குறை சொல்லாதீங்க. இவங்களெல்லாம் குறை சொல்லிட்டு நீங்கள் தான் தவத்தில் உட்காராமல் உங்கள் வாழ்க்கையை வீணடிச்சுப்பீங்களே தவிர அவர்களுக்கு ஒரு கெடுதலும் இல்லை. ஏன்னா பட்டினத்தார் சொல்வது போல எத்தனை எத்தனை அப்பனோ, எத்தனை எத்தனை அம்மையோ, எத்தனை எத்தனை பிறவியோங்கிறார். இங்க இப்ப இருக்கிற அப்பா அம்மாலாம் ஒரு அப்பா அம்மா இல்லை. இன்னும் எத்தனை பேர் அப்பா அம்மாவா உங்களுக்கு வரப்போறாங்கன்னு தெரியல. புரியுதுங்களா? அம்மையப்பன்னா யாரு தெரியுமா? அம்மையப்பன்னா யாரு? இறைவன் ஒருவனே அம்மையும் அப்பையும் ஆனவன். அம்மையப்பன்னா யாரு? இறைவன்னு பேரு. நம்மெல்லாம் கிராமத்துல பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் படித்தவங்க மெய்ஞானம் உடையவர்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா துண்டு போடுற பழக்கம் இருக்கும். பார்த்துருக்கீங்களா? துண்டு போடுவாங்க. வலது பக்கம் போட மாட்டாங்க, இடது பக்கம் தான் போட்டிருப்பாங்க. ஏன் சொல்லுங்க? எடுக்க ஈஸியாக இருக்குமா? ம் தெரியுமா? ஏன்னா அவர்களை பார்த்த மாத்திரத்திலே தெரிந்து கொள்ளலாம் அவர்கள் ஈஸ்வர பக்தி கொண்டவர்கள்னு. நம்மளுடைய இடது பாகத்துல தான் அம்பாள் இருக்கிறா. யார் இருக்கா? ஆமா, ஈசனுக்கு இடது பாகத்துல அம்பாள் இருக்கா. அதனால இந்த பக்கம் பெண் இருப்பதாக இந்த தனத்தை, தனம்னா மார்பகம், இந்த தனத்தை மூடுறதுக்காக தான் என்ன பண்ணுவாங்க, துண்டு போட்டிருப்பாங்க. ஆண் பாகம் பெண் பாகம் அப்படின்னு நம்ம உடம்புல இரண்டு பாகம் இருக்கு. இதையெல்லாம் உணர்த்ததுக்காகவே ஒரு காலத்துல குழுவுக்குறியா பயன்படுத்தினாங்க. ஆனா இப்பெல்லாம் அப்படி இல்லை. இல்லை, அது வேற. கோட்டு சூட்டுலாம் போட்டு மொத்த சாமியும் மறைச்சு விட்டோம். அந்த கதை தான் இப்பெல்லாம். நல்லா கவனிக்கணும். முன்னோர்கள், ஆன்றோர்கள், சித்த மகா புருஷர்கள்லாம் நமக்கு சொல்றாங்க, இந்த உடம்பு ஒரு கிணறு மாதிரி, இதை நோண்டுனா என்ன கிடைக்கும்? என்ன கிடைக்கும்? நீர் கிடைக்கும். என்ன கிடைக்கும்? ஆமாம், சாதாரணமாகவே புரிஞ்சுக்குங்க. கிணத்த தண்ணியை நான் மண்ணை நோண்டினா என்ன கிடைக்கும்? நீர் கிடைக்கும். நம்மளை நோண்டினா நீர் கிடைக்கும். அவ்வளோதான். அந்த நீருக்கு இந்த நீருக்கும் உள்ள பொருள் வித்தியாசம் என்னது? பொருள் வித்தியாசம். படிங்க,
நாற்பத்தி அஞ்சாவது பாட்டு பாடணும்.
காட்டுங்க. ம், கற்பனை வந்தவாறு. ஆ பாருங்க,
நாற்பத்தி அஞ்சு.
கற்பனை வந்தவாறு
பாருங்க, கற்பனை வந்தவாறு. என்ன கற்பனை வருது உங்களுக்கு? கடவுள் இப்படி இருப்பாரா, கடவுள் அப்படி இருப்பாரா, இது கிடைக்குமா, அது கிடைக்குமா, இது சரியா, அது சரியா, ஒருவேளை அப்படி இருந்ததுன்னா, ஒருவேளை இப்படி இருந்ததுனான்னு நமக்கு என்ன பண்ணதான் ஏகோபித்த கற்பனைகள். கற்பனை வந்தவாறு நீங்க என்ன பண்றீங்களா, உங்களுக்கு எப்படிலாம் கற்பனை வருதோ அப்படிலாம் நினைச்சுக்கிறீங்க. கற்பனை வந்தவாறு
காட்டினோம் காண்பதெல்லாம்.
காட்டினோம். இந்த இடத்துல ரெண்டு ரெண்டு பொருள் இருக்கு. காட்டினதுன்னு ஒண்ணு இருக்கு, காட்டினோம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. காட்டினோம்னா இறைவன். புரியுதுங்களா? சொல்றது புரியுதா? ஈஸ்வரன்னா யாரு? நல்லா சொல்லுங்க. Very good. ஈஸ்வரன்னா யாரு? அறிவு. இதை அடிக்கடி ஞாபகம் வச்சுக்கணும். நாம் யாருடைய பிள்ளைகள்? ஈஸ்வர பிள்ளைகள். யார் பிள்ளை? ஆமா, ஈஸ்வரன் யாரோட பிள்ளை? Very good. இது மூலஸ்வரூபம்னு பேரு. என்ன பேரு? இதான் ஃபார்மெட்டு. இதுல இருந்து எந்த மாற்றமும் இல்லை. நாம யார் பிள்ளை? ஈஸ்வரன் யார் பிள்ளை? பிரம்மத்தின் பிள்ளை. சொல்லுங்க. பிரம்மா இல்ல, பிரம்மாங்கிறது வேறு, அவர் மும்மூர்த்திகள்ல ஒருத்தவர். பிரம்மம் என்பது சகலத்துக்கும் ஆதாரம். புரியுதுங்களா? நாம யார் பிள்ளை? ஈஸ்வரனுடைய பிள்ளை. நமக்கு ரெண்டு பாகம் இருக்கு. ஒன்னு ஈஸ்வர பாகம், இன்னொன்னு பரமேஸ்வரி பாகம். நம்ம உடம்புல இருக்கு. நம்ம உடம்புல இருக்க ஈஸ்வரனுக்கு என்ன பேரு? அறிவு. Very good. என்ன பேரு? அறிவு தான் ஈஸ்வரன். அறிவு தான் ஈஸ்வரன். புரியுதுங்களா? இதுல எந்த குழப்பமும் வரக்கூடாது. அறிவு நல்லா புரிஞ்சுக்கிட்டு கே தெரிஞ்சுக்கணும். அறிவு நாம அறிவு எந்த வடிவமானது? அறிவு எதோடைய சாயல்? வெரி குட், கரெக்டு தான். தந்தை யாரோ அவருடைய சாயல்ல தானே இருப்பான் புள்ள. அவர் ஏன் குழப்பம்? ஈஸ்வரன் யாருடைய சாயல்? பிரம்மத்தின் சாயல். நாம யாருடைய சாயல்? ஈஸ்வரன் சாயல். புரியுதுங்களா? அப்ப என்ன சொல்றாரு? கற்பனை வந்தவாறு காட்டினோம் காண்பது எல்லாம்.
சொப்பனம் போலே எண்ணித் துணிந்தவன் ஞானியாவான்.
என்ன சொல்றாரு பாருங்க. நீங்க என்னால இதை விட முடியல, அதை விட முடியல, அது இப்படி ஆயிடுமோ, நான் நரகத்துக்கு போயிடுவனோ, நான் சொர்க்கத்துக்கு போவேனா, இப்படி எல்லாம் நீங்க என்ன பண்றீங்களா? கற்பனை. என்னது? ஆமா. என்னது? ஆமா.
கற்பனை வந்தவாறு. உங்களுக்கு தான் அறிவு கொடுத்துருக்காருல்ல, கற்பனை பண்ண சொல்லவா தேவை? நீங்க என்ன பண்றீங்களா? புது புது கற்பனைகளை உருவாக்குறீங்க. கற்பனை வந்தவாறு காட்டினோம். மனக்கண்ணுல அகக்கண்ணுல காட்சியில என்ன பண்றீங்க? புது புதுசா உற்பத்தி பண்றீங்க. காட்டினோம். காண்பது எல்லாம். நீ பாக்குற இல்லையா? நீங்க எதெல்லாம் பாக்குறீங்க? பஞ்சபூதங்கள் பாக்குறீங்களா? ஆகாயம், ம் வேற நிலா, நட்சத்திரம், எவ்வளோ பார்க்குறீங்க? யார் காட்டுறா? உள்ளிருந்து அறிவு தந்தை காட்டுறாரு இல்ல? யாரை காட்டுறாரு? தாத்தாவை காட்டுறாரு. தந்தை இருந்து யாரை காட்டி கொடுக்குறாரு? ஆமா, புரியுதுங்களா? அப்ப காட்டினது காண்பதெல்லாம். என்னென்னலாம் பார்க்குறீங்கன்னு சொல்றாரு. நீ பார்க்கறது, நீ கேட்கறது, இது எல்லாமே என்னது? யாருடைய கற்பனையில வந்தது? பிரம்மத்தின் கற்பனையில வந்தது. நீங்க வெளியில பார்க்கறதெல்லாம் பிரம்மா கற்பனையை தான் உரு பண்ணி வச்சிருக்கு. நினைச்சதுன்னா அது என்ன பண்ணிடும்? சுத்தமா தொடச்சிரும். காட்டினோம் அப்படின்னா என்ன அர்த்தம் சொல்லுங்க? அந்த தெருவுக்கு வழி தெரியலன்னா நான் தான் காட்டினேன்னு சொல்றீங்க. காட்டினேன்னா என்ன அர்த்தம்? நான் காட்டி கொடுத்தேன். இங்க என்ன சொல்றாங்க? காட்டினோம் அப்படின்னா யார் சொல்றது? ஆமா, காண்பது எல்லாம். காட்டினது காண்பது எல்லாம். பாருங்க அடுத்த வரிய.
சொப்பனம் போலே
சொற்பனம்னா என்ன? கனவு. Very good. என்னது?
எண்ணித் துணிந்தவன் ஞானியாவான்.
நீங்க கனவு காணும் பொழுது இயல்பான உலகம் இல்லாம போயிடும். இயல்பில் இருக்கும்போது இப்ப கற்பனை வருதா? கனவு வருமா? கனவு வராது. இப்ப அந்த வாழ்க்கை நிஜத்துல கற்பனை வாழ்க்கை பொய். பொய்க்கு போகும்போது நிஜ வாழ்க்கை பொய். வித்தியாசம் தெரியுதா பாருங்க. அங்க போகும்போது இங்க வாழ முடியாது, இங்க வந்துட்டா அங்க வாழ முடியாது இல்ல? அப்ப அப்படி ஒரு உலகம் இருக்கா?
அப்படி ஒரு உலகம் இருக்கு. ஆனால் அங்கே போய் உங்களால் பர்மனெண்ட்டாக வாழ முடியாது. சரி, இங்கே வாழ முடியுமா பர்மனெண்ட்டாக? அதுவும் முடியாது. அப்போ ரெண்டுமே பொய் தான், கற்பனை தாங்கிறாரு. நல்லா புரிஞ்சுக்கணும். அதுதான் கற்பனை, இதுவும் கற்பனை. இது சாக்கரை கற்பனை, அது சொப்பன கற்பனை. புரியுதுங்களா? சொப்பனம் போலே எண்ணி கனவு காண்றதா. இந்த உலகத்தை நீங்க என்ன நினைக்கணுமா? அது நடக்கும் நடக்காது, அது சரியா தப்பா, இதெல்லாம் உங்களுடைய கற்பனை, உங்களுடைய கற்பனை. ஒரு கிளி ஒரு மரத்தில் உட்காந்துருந்தது. எங்க சொல்லுங்க, எங்க உட்காந்தது? ஒரு மரத்தில் உட்காந்தது. யமதர்மன் வந்து நின்னாரு. யாரு? யமதர்மன் வந்து நின்னாரு. அந்த கிளியை உத்து பார்த்தாரு. அந்த இடத்துல நாரதர் இருந்தார். யார் இருந்தா? ஆமா, யார் இருந்தா? நாரதர் இருந்தார். யமனை பார்த்து கேட்டாரு, ஏன் அதை உத்து பார்த்துட்டு இருக்கேன்னு. இல்லை, அதோட விதி முடிய போகுது, அதுக்கு தான் நான் வந்து நிற்கிறேன்னாரு. நாரதருக்கு இதை தாங்க முடியல, இதை காப்பாற்றணுமே அப்படின்னு என்ன பண்ணாரு, அந்த கிளியை தூக்கிட்டு போய் பிரம்மலோகத்துக்கு போனார். எங்க போனாரு? பிரம்மலோகத்துக்கு போனார். அங்க பிரம்மன் எல்லா உயிரோடைய தலைவிதி எழுதியிருப்பார்ல அப்படின்னு ஒரு கதை. அந்த இடத்துல போய் என்ன பண்ணாரு, அந்த பிரம்மலோக கதை விட்டு போய் நின்றுட்டார். பிரம்மா வந்து கேட்டார், ஏன்ப்பா இங்கே வந்து நிற்கிறேன்னு. இந்த கிளியோட உயிரை யமன் எடுக்க வந்தாரு, நான் காப்பாற்ற இங்கே கொண்டு வந்துட்டேன் அப்படின்னாரு. அப்படியா, சரி, இந்த கதவை திறந்து விட்றான், உள்ளே கொண்டு போயிட்டு பத்திரமா வச்சுக்கோன்னாரு. இவர் உள்ளே கொண்டு போய் பத்திரமா வச்சுட்டு வெளில வந்துட்டார். இப்போ இந்த விதியை எடுக்கணும்ல, இது உயிரை எடுக்கணும்ல. உடனே நாரதர்கிட்ட யமன் வந்து கேட்டாராம், அதோட உயிர் போக போகுது, உனக்கு கொஞ்சமாவது இல்லைன்னா நீ கொண்டு போய் அங்கே வைப்பியான்னு கேட்டார். அதெல்லாம் எனக்கு தெரியாது, அதை நான் காப்பாற்றணும்னு வச்சு கொண்டு போய் அங்கே வச்சுட்டேன், அவ்வளோதான். அப்படியா, சரி அப்படின்னு இவர் என்ன சொன்னார், விதியுடைய நிலைமை உனக்கு என்னவென்று தெரியல. என்னன்னு தெரியல, அது தெரியாம நீ காப்பாத்துறதா நினச்சிக்கிட்டு கொண்டு போய் அதை பிரம்ம சுவடி இருக்கிற இடத்துல வச்சுட்ட, எனக்கு ஆச்சரியமா இருக்குன்னாரு. என்ன, கொஞ்ச நேரத்தில் இந்த விஷயம் மூன்று லோகத்துக்கும் தெரிஞ்சு விஷ்ணுவும் சிவபெருமானும் வராங்க. மூன்று பேரும் வந்து இப்படி ஒரு விதிக்கு எதிரான ஒரு செயலை செஞ்சுட்டான்ல, அதனால அந்த கிளியை வெளியே எடுத்து விடுறதுக்காக வராங்க. மூணு பேரும் வராங்க. இவன் மீதிய நாரதர் விதியை மீறிட்டாருன்னு வந்து மூணு பேரும் அந்த அறையை திறக்கிறாங்க. திறந்து பார்த்தா கிளி செத்து கிடக்கு. அப்போ நாரதர் கேட்டாரு, இவ்வளவு பெரிய விஷயத்த நான் செஞ்சேன், மும்மூர்த்திகள் நீங்க இருக்கிறீங்க, இப்படி இருந்தும் ஒரு உயிர் போயிடுச்சே அப்படின்னு வருத்தமா சொன்னார். அப்ப யம தர்மன்ட்ட போய் கேட்டார், உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா நீ எப்படி அதோட உயிரை எடுப்பேன்னு. நாங்க மும்மூர்த்திகள் இருக்கிற இடத்தையே கொண்டு போய் அதை வச்சுட்டேன் அப்படின்னு. அட பைத்தியக்காரா, இந்த கிளியோட உயிர் பிரம்மலோகத்தில் இருக்கும் பிரம்மச்சோடி இருக்கிற அறையில போகணும்னு இருக்கு. அதுவும் மும்மூர்த்திகள் வந்து ஒரே நேரத்துல கால் வச்சாதான் இது உயிர் போகணும்னு இருக்கு. இதுவோ இந்த மரத்துல உட்காந்துருக்கு, இது எப்ப பிரம்மலோகம் போகும்? மும்மூர்த்திகள் எப்படி ஒரே நேரத்துல ஒரு இடத்துக்கு வருவாங்க? இதெல்லாம் நடக்கிற விஷயமா? இன்னும் பத்து நிமிஷத்துல இதெல்லாம் நடக்குமா அப்படின்னு நான் யோசிச்சுட்டு இருக்கிறதுக்குள்ள நீ தூக்கிட்டு போய் அங்க வச்சுவிட்ட, விதியை நீ மீறிட்டேன்னு அவன் மூணு பேர் இங்க வந்துட்டான், அதோட விதி முடிஞ்சு போச்சுன்னாரு. அதுபோல கற்பனை, நாம ஒண்ணு நினைச்சு இதை செய்யறோம் அதை செய்யறோம்னு ஒண்ணு குழப்பி எதுவும் செஞ்சிக்க கூடாது. இந்த உலகம் அருள் சிருஷ்டிக்கும் கீழே மிக செம்மையாக நடந்து கொண்டிருக்கிறது. நம்ம வேலை என்னன்னா, இங்கே நடப்பதெல்லாம் கற்பனை. சொல்லுங்க, கற்பனை. உலகத்துல நடக்கிறது இல்ல, நல்லா புரிஞ்சுக்கணும். உங்களை சுத்தி நடக்கிறது, உலகத்துல நடக்கிறதா நினைக்க கூடாது. உங்களை சுத்தி நடக்குது இல்ல, அது கற்பனை. ஏன்னா உன் வாழ்க்கையை முடக்கிக்கிறதுக்கும் உன்னை திருத்திக்கிறதும் தான் உனக்கு அனுமதி உண்டு, சுதந்திரம் உண்டு. அடுத்தவனுக்கு எடுக்கிறதுக்கு சுதந்திரம் இல்லை. மண்புழு என்ன சாப்பிடும்? மண்ணு தான் திங்கும். அதை காப்பாற்றுறதா நினச்சி ஆப்பிளை கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா என்ன ஆகும்? செத்துரும். அப்புறம் அதுக்கு யார் பொறுப்பு? நீ தான் பொறுப்பு. அதனால நாம என்ன செய்யக்கூடாது? அந்நிய உயிர்களுடைய செயல்களில் ஈடுபடக்கூடாது. நாம் என்ன பண்ணணும்? நம்மை சுற்றி உள்ள உலகாச்சார இதெல்லாம் கற்பனை, இது நிலையற்றது, இது நிரந்தரம் இல்லாதது அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு நாம தான் இதில் ஈடுபடணுமா? தவம், dhyanam, யோகம், விசாரத்துல போகணும். புரியுதுங்களா? அதனால கற்பனை வந்தவாறு காட்டினோம் காண்பதெல்லாம் சொற்பனம், கனவு போல நினைச்சி துணிந்தவன் யாரு? துணிந்தவன் ஞானி இல்லை, துணிறவன் தான். ஆமா, நீங்க துணிஞ்சாதான் உங்களுக்கு என்ன கிடைக்கும்? gnanam கிடைக்கும். ஐயோயோ இதை விட்டுட்டு போனா என்ன ஆகுமோன்னு நினைச்சின்னா உனக்கு gnanam இல்லவே இல்லை. துணிந்த இதுக்கு தான் துணிவுன்னு பேரு. நாம என்ன சொல்றோம்? நாய் அடிக்கிறதுக்கும் மனுஷனை அடிக்கிறதுக்கும் நமக்கு என்ன தேவைப்படுது? துணிவு தேவைப்படுது. அதுக்கு துணிவுலாம் தேவையில்லை. புரியுதுங்களா? துணிவு எதுக்கு வேணும்? உலகத்தை துறக்க. எதுக்கு வேணும் சொல்லுங்க? உலகத்தை துறக்க. அதுக்கு தான் உங்களுக்கு என்ன வேணும்? துணிவு. என்ன வேணும்? ஆமா, தைரியம்னு பேரு. ஏன் இத்தனைக்கும் இது வெறும் நிலையற்றது தான். இதை துறக்கவே துணிவு வேணும். அது சொல்றாரு பாருங்க, கற்பனை வந்தவாறு ஈஸ்வரன் பிரம்மம் தன் இஷ்டத்துக்கு தன் எண்ணத்தை தோன்றதெல்லாம் சிருஷ்டி பண்ணிடுது. ஈஸ்வரன் அதுக்கு எல்லாத்துக்கும் உருவம் கொடுத்து காட்சி பொருளாக மாத்திட்டாரு. புரியுதுங்களா? காட்டினதுக்கு புரிஞ்சுக்கிறதுக்கு மனதையும் தெளிவறதுக்கு அறிவையும் கொடுத்துட்டாரு. இது எல்லாத்தையும் பார்க்குறோம். இதெல்லாம் என்னது? கற்பனை. என்ன பேரு? என்ன பேரு? கற்பனை. யாரோட கற்பனை? உங்களுதா? ஆ, சிருஷ்டிகர்த்தா பிரம்ம கற்பனை. என்ன பேரு? ஆமா, அவர் கற்பனையில உருவாயிடுச்சு. இப்போ இத நாம எப்படி நினைக்கணுமா? நிலையற்றதுங்கிறதுனால இது சொற்பன வாழ்வு. என்ன வாழ்வு? சொப்பனம்னா என்ன? ஆழ்ந்து தூங்கும் போது வரக்கூடிய கனவு. என்னது? கனவு. சொற்பனம் போலே எண்ணி துணிந்தவன் யாரு? துணிந்தவன் ஞானியாவான். துணிவு வரலன்னா துணிந்தா என்னவாகலாம்? ஆமா, துணி இல்லைன்னா கோணி தான். கோணி சாக்கில் என்ன போடுவாங்க? மூட்டை கட்டி கிடச்சிடலாம்ல, அவ்வளோதான். துணிஞ்சா ஞானி, துணி இல்லைன்னா கோணி தான். கோணி சாக்குன்னா என்னது? ம், சணல் சாக்கு. ஆமா, அதுக்கு கோணின்னு பேருண்டு.
செப்புத காலம் போய் தெளிந்த அவ்வாகாயம் போல.
பாருங்க, ஒருவேளை உங்களுக்கு முக்தி சேர்ந்ததுக்கு அடையாளம் எப்படி இருக்குங்க அப்படின்னா, மழை பேஞ்சி விட்டதுக்கு அப்புறம் வானம் ஒரு கிளியரன்ஸ் இருக்கும். பாத்துறீங்களா? பாத்துறீங்களா? ஆமா, சுத்தமா மேகங்கள்லாம் இருக்காது, அப்படியே பிளாங்கா இருக்கும். அது மாதிரி மைண்டும் ஃபுல்லா பிளாங்கா இருக்கும். இதெல்லாம் நீங்க உணர முடியும். செற்புத மழைக்காலம் போய் தெளிந்த ஆகாயம் போல
அற்புத முக்தி சேரும் அபவாத வழியும் கேளாய்.
நல்ல அற்புதமான முக்தி சேரும். வழி சொல்றேன் கேட்டுக்கப்பா அப்படிங்கிறாரு. வழி சொல்றேன் கேளுங்கப்பா. இதுக்கு என்ன பண்ணணும்? நீங்க உடம்புல ஆசை என்ற கருமேகம் இருக்குது. ஆசை என்ற, ஆமா, அத புத்தி சித்தம் அப்படிங்கிற ரெண்டு விஷயங்களை கொண்டு இடிச்சிங்கன்னா மின்னலும் சத்தமும் பிறக்கும். மின்னலும், ஆமா, யோசிக்கிறதுன்னு அர்த்தம். யோசிச்சிங்கன்னா ரொம்ப யோசிச்சாலே ஒரே மண்டை இடியா இருக்கு அப்படின்னு சொல்றோமா, அது மாதிரி யோசிச்சிங்கன்னா தெளியும், அழகா தெளிஞ்சு ஆகாயம் மாதிரி உள்ளம் நிற்கும், உள்ளம் நிற்கும். தெளிந்த ஆகாயம் போல அற்புத முக்தி சேரும். அபவாத வழியும் கேளாய். எவ்வளோ தெளிவா சொல்றாங்க பாருங்க, ஒரு குழப்பமும் இல்லை. கற்பனை, ஒரு விஷயத்தை நாம நினைக்கிறோம், அது கற்பனை அப்படின்னா எதுன்னா இந்த உலக விடயங்கள். நாம் நிரந்தரமாக இப்படி இருப்போம் அப்படி இருப்போம் அப்படின்னு நம்ம கற்பனை பண்றோம்ல, இதெல்லாம் விட்டுட்டு ப்ரெசன்ட் லைஃப்பை அப்படியே ஏற்றுக்கிட்டு ஒவ்வொரு நாளும் உங்களுடைய அன்றாட விஷயங்கள்லேருந்து இறைவனுக்கு எவ்வளோ நேரம் ஒதுக்க முடியுமோ அதை ஒதுக்குங்க. அதிக கற்பனைக்கு போகாதீங்க. சகஜமான வாழ்க்கை, ஆகாரம் உடை தவம், ஆகாரம் உடை தவம். மற்ற நேரங்களில் கொஞ்ச நேரம் இறைவனுக்கு அதிக நேரம் ஒதுக்கி நல்லா தெரிஞ்சுங்க, நல்லா கவனிச்சிங்க அப்படின்னா செழுமை வேறு செல்வம் வேறு, நல்லா புரிஞ்சுக்கணும். நம்ம உடம்புல நம்ம உள்ளத்துல செல்வம் இருக்கா செழுமை இருக்கான்னு நீங்க பாத்துக்கணும். சில வீட்டுக்கெல்லாம் போனீங்கன்னா நிறைய செல்வம் இருக்கும், பாத்துறீங்களா? வீடு நல்லா இருக்கும், ரொம்ப பெருமிதமான விஷயங்களா இருக்கும், வெளியில நாலு கார் நிற்கும், பணி செய்ய பத்து பேர் இருப்பான். ஆனா வீட்டுக்குள்ள போனீங்கன்னா தண்ணி சாப்பிட்றீங்களா வாங்க அப்படின்னு கூப்பிட்டு அன்போடு அரவணைக்க ஆள் இருக்கிறாரு. மூளைக்கு மூளைக்கு உம்மனா மூஞ்சாட்டம் உட்காந்துருப்பான். கேட்டா ஏதாவது ஒரு காரணம் சொல்லுவான். அது இருக்கிற இடம் என்ன பேரு? செல்வம். என்ன பேரு? ஆமா. செழுமைன்னா என்ன?
ஆமாம், நல்ல வித்தியாசம் தெரிஞ்சுக்கணும். செழுமைனா ஒன்றும் இருக்காது. ஆனால் வீட்டுக்குள்ளே போனீங்கன்னா எப்போ பாரு வீடு தீபாவளி ஃபங்க்ஷன் நடக்கிற மாதிரி இருக்கும். வாங்க வாங்க வாங்கன்னு கைமா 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 நாலு பேர் குடிப்பான். சும்மா மோர் தான் கொண்டாந்து கொடுப்பான். வாங்க உட்காருங்க, என்ன பண்ணுறீங்க, அப்புறம் எப்படி இருக்கீங்க, வீட்டில் எல்லாம் சௌக்கியமானு வீட்டை விட்டு வெளில வரத்துக்கே மனசு வராது. அது செழுமைன்னு பேர். அதுபோல் உங்கள் உள்ளம் செல்வம் இருக்கிற கூடாரமாக இருக்கக்கூடாது. இன்னொரு விஷயம் தெரிஞ்சுங்க, இந்த செல்வத்துக்கும் செழுமைக்கும் உள்ள வித்தியாசம் தான் சொல்கிறேன். ஆனால் உண்மையில செல்வத்து உள் செல்வம், செவிச்செல்வம், அச்செல்வம், செல்வத்துள் எல்லாம் தலை அப்படின்னு ஆமா வள்ளுவர் சொல்லியிருக்காரு. அது என்னது? ஞான செல்வம். என்ன செல்வம்? கேள்வி செல்வம். என்ன செல்வம் சொல்லுங்க? ஞான செல்வம் சொல்லுங்க. கேள்வி செல்வம், அறிவு செல்வம், அருள் செல்வம். ஆமா, அவர் சொல்ற செல்வம் இவைகள் தான். புரியுதுங்களா? இது நார்மலா உலகவியல்ல சொல்றோம். அதனால நம்ம உள்ளத்துல செழுமை இருக்கணும். புரியுதுங்களா? அது நார்மலா இருக்கிற மாதிரி குழப்பத்தில் இருக்கக்கூடாது, தெளிவு வேணும். இப்ப இந்த இடத்துல என்ன சொல்றாரு? கற்பனை வந்தவாறு காட்டினோம் காண்பதெல்லாம். காட்டினது யாரு? நான் தம்பா காட்டினேன். காட்டினோம் காண்பது எல்லாம், நீ பார்க்கறது எல்லாம், மரஞ்செடி கொடியிலிருந்து ஆரம்பிச்சு மானுட பிறவி முத கொண்டு எல்லாத்தையும் எடுத்துங்க. காட்டினது யாரு? ஈஸ்வரன். சொல்லுங்க, யாரு? ஈஸ்வரன். காட்டினோம் காண்பதெல்லாம். அப்ப நடுவில் யாரோ ஒரு ஆள் நின்று பாக்குறாங்கன்னு அர்த்தம். புரியுதுங்களா? காட்டினோம் காண்பதெல்லாம் சொற்பனம் போலே எண்ணி. சொற்பனம்னா என்ன? கனவு. சொல்லுங்க, கனவு. சொற்பனம் போலே எண்ணி. நைட்டு ஏடிஎம்ல பணம் எடுக்கிற மாதிரி கனவு. எவ்வளோ? ஒரு பத்து லட்சம் எடுக்கிற மாதிரி கனவு. மறுநாள் காலையில் பொட்டியை போய் நோண்டுவோம். நோண்டுவோமா? எழுந்த உடனே என்ன தோணும்? ஆ, இது ஒரு கனவு, அவ்வளோதானே சே அப்படின்ட்டு எட்ட போகிறோம்ல. அது போல இந்த உலகம் கனவுன்னு நீங்கள் என்ன பண்ணணுமா? தைரியமாக நினைக்கணும். என்னவா நினைக்கணும்? ஆமா, சொற்பனம் போலே எண்ணி துணிந்தவன். இறைவன் தான் நிலையானவன், மற்றவை நிலையற்றதுன்ற தெளிவு எவனுக்கு வருதோ அவன்தான் தைரியமானவன், அவன்தான். ஆமா, இதற்கு நீங்க யார காரணம் சொல்லக்கூடாது. சுற்றம், சூழல், செல்வம், புரியுதுங்களா, உலகம், நட்பு, எதையும் காரணம் சொல்லக்கூடாது. ஏன்னா இவை அத்துணையும் ஒன்னா சேர்ந்தாலும் அருளை தர முடியாது. ஆனா அருள் நினைச்சா இது அத்தனையும் கொடுக்க முடியும். நல்லா புரிஞ்சுக்குங்க. அதற்காக தான் நீங்க பாடுபடணும். அப்படி பாடுபட்டா ஆகாயம் தெளிந்தது போல உள்ளம் தெளிந்து முக்தி நிலைக்கு உங்களை கூட்டிட்டு போகும். சரிங்களா?